Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels film international தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
கிடைப்பீங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்காம வந்தேன். நான் சும்மா ஜாலியாக வந்து எங்கள் அம்மா சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு சூப்பர் சிங்கர் வந்தேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்தா படம் அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. So I am so grateful for everything and thank you so much இந்த மாதிரி இவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுத்ததுக்கு. நாளைக்கு சிஎஸ்கே மேட்சுக்கு போவீங்களா? டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க தான் போகிறாங்க. Hi, you are not there in Cook with Comali. Yes, ஏன்னா வந்து என்னோட சீசன் ஃபோர் தான் வந்து லாஸ்ட் சீசன். ஸோ அதனால் வந்து ஃப்ரம் நோ ஆன்வர்ட்ஸ் வேறு தான் இருக்கும். நெக்ஸ்ட் கான்சர்ட் இன் டாக்ஸ் அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் கோமாளியாகவே இருக்கலாம். புரியுது புரியுது, உங்களோட ஃபீலிங்ஸ்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, இன்னும் நிறைய வேறு விஷயங்கள் பண்ணல லைஃப்பில். ஸோ அதனால் வந்து நான் அப்படியே ஒரு இதில் எடுத்திருக்கேன். ஹாய் அக்கா, how are you? I am good. Next cover அப்போ எல்லாமே வந்து பேசிகிட்டு இருக்கேன் பேசிகிட்டு இருக்கேன். Tell my name Keerthana. Hi Keerthana, hi சொல்லுங்க. ஸோ பேசிக்கலி அதான் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, அதாவது ஐடி கம்பெனிலாம் சொல்லுவாங்க, என்னது how do you want your next five years to be, what's your five years plan அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டிருந்தா கண்டிப்பாக எனக்கு என்னங்கிறது தெரிஞ்சிருக்காது. சரி ஓகே, அதான் பிகாம் படிச்சுட்டு எங்கேயாவது வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் அப்படியே வாழ்க்கையில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளான்ஸ் இருக்குது. So thank you for everything. And இன்னைக்கு சாட்டர்டே, I know உங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க. ஸோ நான் இதை வந்து ஒரு ஷார்ட் லைவாக வந்து வச்சுக்கிறேன். அப்புறம் ஆ நிறைய பேர் வந்து ரீசெண்ட் குக் வித் கோமாளிக்கு கெஸ்ட்டாக வருவீங்களான்னு கேட்டேன். எஸ், நான் கெஸ்ட்டாக வருவேன் ஏதாவது ஒரு எபிசோடு. ஸோ എനിക്ക് ചേച്ചിനെ ഒത്തിരി ഒത്തിരി ഇഷ്ടമാണ്. Thank you. Why you quit from C W C five? ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட்டாக எதாவது பண்ணணும் லைஃப்பில் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணேன். ப்ளஸ் நிறைய அந்த மாதிரி பண்ணி ஆ அது இப்போ அஞ்சாவது சீசன் வந்தால் இன்னும் உங்களுக்கு போர் அடிச்சிரும்ல நான் பார்க்க, அதனால. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து ஏதாவது கொஸ்டின்ஸோ ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக, நான் ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரேன். ஸோ எதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்கலாம். சிடபிள்யூசி ஆங்கர் வந்து மணிமேகலை அக்கா.
நெக்ஸ்ட் என்ன ஷோ பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷோஸ் எல்லாமே இன் டாக்ஸ். ஸோ பார்ப்போம். ரீசண்டாக ரொம்ப பிடிச்ச பாட்டு, ரீசண்டாக ரொம்ப பிடிச்ச பாட்டு, நிறைய பாட்டு பிடிச்சதே, நிறைய பாட்டு பிடிச்சது என்னன்னு தான் ஞாபகம் இல்லை எனக்கு. ஐயோ நிறைய ஒரு நிமிஷம். ரீசண்டாக பிடிச்ச பாட்டு, ரீசண்டாக பிடிச்ச பாட்டு இலுமினாட்டி, அது பிடிச்சது. கட்சி சேர எல்லாமே. ஒரு would you sing with me பண்ணலாமே. அக்கா நீங்க கன்னியாகுமரி வாங்க. எஸ், இன்னைக்கு நான் மாலுக்கு போயிருந்தப்போ கன்னியாகுமரியில் ஆளுங்களை பார்த்தேன். Your mom very cute. அவங்க இப்போ கிச்சனுக்குள்ள காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பயாவது தான் கிச்சனுக்கு போவாங்க, அதுவும் காஃபி போட மட்டும்தான் போவாங்க. It's been five years and till then I'm a great fan and just you're rocking and one of my inspiration. ஐயோ போச்சே. ஆ, to be honest doing great. Thank you Celestial Nomad, thank you. Hi hi. ஓ நிறைய நிறைய பேர் இப்போதான். ஓ மலையாளத்தில் வேற ஏதோ எழுதியிருக்காங்க, எனக்கு என்னன்னே எனக்கு வாசிக்க தெரியல. அக்கா கில்லி ரீலீஸ் பார்த்தீங்களா? எனக்கு கடுப்பாதாதீங்க, எல்லா ஸ்டோரி எல்லாம் போட்டுட்டு என்னால பார்க்கவே முடியல. I don't know Tamil but I like your videos. I am from Telangana. ஐயோ அவர் பேர் என்ன, ஒரு நிமிஷம். Desi boy Manideep, thank you. Govind எங்க தெரியலையே. ஹே மோனிஷா, நான் உன் பேரை பார்த்துட்டேன். அம்மா காஃபி சாப்பிட போயிருக்காங்க. ஹலோ லக்ஷ்மி பிரியாக்கா. ஓ ஷாலாலா சாங் பாடுன்னு சொல்லியிருக்காங்க லக்ஷ்மி பிரியாக்கா. நான் என் சீசன்ல அந்த பாட்டு பாடினேன், என்னால் அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியல. இப்போ நம்ம ட்ரை பண்ணலாமா ஷாலாலா? ஷலாலா ஷலாலா ஷாலாலா பாடுறேன். ஓகே.
ஓகே. மரங்களே மரங்களே ஒற்றை காலில் இருப்பதே என்னவோ என்னவோ தவமா, நதிகளே நதிகளே சத்தம் போட்டுதான் நடப்பதேன், கால்களே விரல்களே கொலுசா, பாரதி போல தலைப்பாகை கட்டியதே தீக்குச்சி, நெருப்பில்லாமல் புகை வருதே அதிசயமான நீர்வீழ்ச்சி, இடையே ஆட்டி நடையே ஆட்டி ஓடும் ரயிலே சொல் நாட்டியமா, ஹே நாட்டியமா, ஷல்லல்லா ஷல்லல்லா ரெட்டை வால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா, செ செ செவ்வந்தி என் தோழி சாமந்தி, வெற்றிக்கு எப்போதும் நான் தானே முந்தி. ഹലോ മലയാളി കൂട്ടുകാരെ, എങ്ങനെയുണ്ട്? എനിക്ക് അത്ര മലയാളം അറിയില്ല, പക്ഷേ അറിയാം, തമിഴ് മിക്സ് ആയിട്ട് വരും. സോ എന്നെ ഇത്രയും മലയാളത്തിൽ സപ്പോർട്ട് ചെയ്ത് തന്നെ വളരെ നന്ദിയുണ്ട്. സോ thank you എല്ലാവർക്കും. വേഗം മലയാളത്തിൽ എന്തെങ്കിലും ചെയ്യാൻ ഞാൻ വന്ന് ശ്രമിക്കാം. ബൈ. C W C வாங்க. ஓ காட், நீங்க கேட்டு கேட்டு என்ன வந்து ஃபார்ம் ஆக்குறீங்க. நானும் தான் மிஸ் பண்றேன், but anyway it's okay. Monisha ஆ அப்படின்னு அனுப்பிச்சிருக்கா. எதுக்கு அனுப்பிச்சிருக்கேன்னு தான் எனக்கு புரியல. Big fan from Dubai, it's my favourite place ஹபீபி. ஏ மோனிஷா, நீ இங்கதான் இருக்கியா? சரி இரு, உன்னை ஆட் பண்ண பாக்குறேன். ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ண முடிஞ்சா பண்ணு. ஆ கோ லைவ். ஹீரோயின் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணா அவ்வளோ அவகிட்டே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கமெண்டா படிச்சுட்டு வரேன். ஸோ ஸோ இந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து நான் முக்கியமா thanks சொல்ல வேண்டியது வந்து ரோஃபா மேம். ஏன்னா அவங்க தான் வந்து எனக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பர் சிங்கர்ல வந்து சூப்பர் சிங்கர்ல அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து குக் வித் கோமாளி அதுல இருந்தா லைக் ஒழுங்கா பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மேம் தான் எனக்கு ஃபுல்லா கைட் பண்ணியிருக்காங்க. ரோஃபா மேம், பார்த்தி அண்ணா, ஹோல் மீடியா மேசன்ஸ் டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த ஃபைவ் இயர்ஸ்ல என்னோட நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஃபார் ஆங்கரா இருக்கட்டும், super singer champion of champions, N first movie, music videos, நான் குக்கா வந்தது, அது ஒரு அதோட ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என் வாழ்க்கையில நடந்ததே கிடையாது. So thank you so much for everything. And really நான் இதுக்கு மேல எப்படி என்னோட கிராட்டிடியூட் வந்து நான் நிறைய வீடியோஸ் அது மூலியமா தான் நான் சொல்லணும். And thank you so much for everything. Bye.